بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இது சிஃபத்து ஸலாத்தின் நபி பாடம். சமீப காலகட்டத்தில் காலமான மிகப்பெரிய ஒரு மார்க்கறிஞர், முஹத்திசுல் அஸ்ர், இந்த காலத்தின் மிகப்பெரிய ஹதீஸ் துறை வல்லுனர் முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூல்தான் இந்த சிஃபத்து ஸலாத்தின் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறை. இந்த நூலில் ஷேக் அவர்கள் சொன்ன செய்திகளை தான் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடங்களில் பார்க்க இருக்கிறோம். இந்த நூல் எதற்காக எழுதப்பட்டது, ஷேக் அவர்கள் இந்த நூலை எதற்காக தொகுத்தார்கள் என்கிற அந்த காரணத்தை சொல்லும் பொழுது ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார், அத்தர்கீப் ஒத்தர்ஹீப் என்கிற நூலில் தொழுகை சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள ஹதீசுகளை படித்து முடித்த பிறகு ஒரு தர்சிலே பாடமாக ஷேக் அவர்கள் அத்தர்கீப் ஒத்தர்ஹீப் என்கிற நூலை நடத்தி வருகிறார். அவ்வாறு அந்த நூலை படிக்கும் பொழுது, அந்த நூலில் உள்ள ஹதீசுகளை படிக்கும் பொழுது, தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீசுகளை முழுமையாக படித்து முடித்த பொழுது ஷேக் அல்பானி குறிப்பிடுகிறார், அந்த ஹதீசுகளை படித்த பிறகு தொழுகைக்கு எவ்வளவு மார்க்கத்தில் முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது, மார்க்கத்தில் தொழுகையின் அந்தஸ்து என்ன, தொழுபவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் நற்கூலி என்ன, தொழுகையை விட்டு வாழ்ந்தால் என்ன பயங்கரம், இதையெல்லாம் அந்த ஹதீசுகளை கொண்டு நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. அப்போது ஷேக் அல்பானி அவர்கள் காரணத்தை அடுத்து சொல்கிறார்கள், ஆனால் தொழுகை முறையை உள்ளச்சத்தோடு முறையாக தொழுவதற்கு நபி வழி தொழுகை முறையை அறிந்து கொள்வது அவசியம். ஆனால் எல்லா தொழுகை சம்பந்தப்பட்ட சட்டங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறையை தெளிவாக எல்லா விதத்திலும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு நூலை, பிரத்யேக ஒரு நூலை நான் பார்க்கவில்லை.
எனவே ரசூலுடைய தொழுகை முறை அது தொடர்பான எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு தனிப்பட்ட பிரத்யேக நூலை தொகுக்க வேண்டும் என்று நான் நாடினேன். அதன் வெளிப்பாடுதான் இந்த நூலை நான் எழுதினேன் என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார். அதற்கு ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் வைத்த பெயர் என்ன? சிஃபத்து ஸலாத்தின் நபி மின தக்பீரி இல தஸ்லீம் கஅன்னக தராஹா. தக்பீர், அல்லாஹு அக்பர் தக்பீரிலிருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்கிற தஸ்லீம் வரை நபியை நீ பார்ப்பது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறை. நபியை நாம் பார்க்கவில்லை, ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீசுகளை சஹாபா பெருமக்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த அறிவிப்புகளை வைத்தது வைத்து அடிப்படையாக கொண்டு ரசூலை பார்த்து தொழுவது போல் ரசூலுடைய அந்த ஹதீசுகளை படித்து நம்மால் இன்ஷா அல்லாஹ் தக்பீரிலிருந்து தக்பீ தஸ்லீம் வரை தொழ முடியும். அந்த விதத்தில் சிஃபத்து ஸலாத்தின் நபி மின தக்பீரி இல தஸ்லீமி கஅன்னக தராஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுவதாக காண்பது போல், அந்த தொழுகையை பிராக்டிக்கலாக காண்பது போல் ரசூலுடைய தொழுகை முறையை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை கொண்டு இந்த நூலிலே பதிவு செய்கிறார். அன்பானவர்களே, ஷேக் அவர்கள் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இந்த நூலுடைய ஆரம்பத்திலேயே முன்னுரையிலே என்ன செய்கிறார்? ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளின் அடிப்படையில் நாம் நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்கிறார்கள். இதுதான் ரசூலுடைய கட்டளையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுகையை அமைத்துக் கொள்ளுங்கள், தொழுங்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததாக, தொழுகையில் இப்படி செய்தார், தொழுகையில் இந்த வார்த்தையை சொன்னார், இந்த துவாவை ஓதினார் என்று வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்திகளை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொண்டால் தானே நபி வழிப்படி நம்மால் தொழ முடியும். எனவே நபி வழிப்படி தொழுவதற்கு ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை நாம் அடிப்படையாக கொள்ள வேண்டும். பொய்யான ஹதீசுகளோ அல்லது எந்த ஹதீசுகளை எந்த செய்திகளை ஹதீஸ் துறை வல்லுநர்கள் முஹத்திசீன் என்று சொல்வோமே, அந்த முஹத்திசீன்கள் பலவீனமான செய்தி, இது ரசூல் சொன்னதாக ரசூல் செய்ததாக நிரூபிக்கப்படாத பலவீனமான தஈஃபான செய்திகள் என்று சொல்லியிருக்கிறார்களோ அந்த செய்திகளை நாம் அடிப்படையாக கொள்ளக்கூடாது எந்த விஷயத்திலும்.
தொழுகையும் உள்ளடங்கும். எனவே நம்முடைய தொழுகை ஆதாரபூர்வமான ஹதீசுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும். எனவே நாம் என்ன செய்யக்கூடாது? தன்னுடைய தொழுகையை பலவீனமான செய்தியின் அடிப்படையில் அமைத்துக் கொள்ளக்கூடாது. அல்லது பொய்யான மௌசு என்று சொல்லப்படும் இட்டுக்கட்டப்பட்ட செய்தியின் அடிப்படையிலும் அமைத்துக் கொள்ளக்கூடாது. ஆம், அதே நேரத்தில் நம்முடைய இமாம், நான் எந்த மத்ஹபை சார்ந்திருக்கிறோன் அந்த மத்ஹபுடைய இமாம் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார் என்று தெளிவான ஆதாரபூர்வமான ஹதீஸுக்கு முரணாக, அகைன்ஸாக இமாமுடைய கருத்தின் அடிப்படையிலும் நினைச்சக்கூடாது, தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளக்கூடாது. ஆம், அந்த கண்ணியமான இமாம்கள் சொன்ன அந்த வழிமுறை ஆதாரபூர்வமான ஹதீஸில் இருக்கிறது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லா, அதை ஏற்று நடங்கள். ஆனால் கண்ணியமான அந்த இமாம்களில் யாரோ ஒரு இமாம் ஒரு கருத்தை தொழுகை விஷயத்தில் இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஆதாரமாக இல்லை என்று சொன்னால் அந்த இடத்திலே ஹதீஸை தான் நாம் ஆதாரமாக வைத்து தொழுகை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அந்த இமாம்கள் சொன்னார்கள் என்று சொல்லி தொழுதால் அது நபி வழி தொழுகை அல்ல, அது இமாம் வழி தொழுகையாக ஆகலாம், அது நபி வழி தொழுகை அல்ல. நபி வழி தொழுகை என்று சொல்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததாக வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்திகளின் அடிப்படையில் அது அமைந்திருக்க வேண்டும். எனவேதான் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இந்த புத்தகத்தை, இந்த நூலை ஆரம்பிப்பதற்கு முன்பாக அந்த கண்ணியமான பிரபலமான நான்கு இமாம்களுடைய கூற்றுகளை பதிவு செய்கிறார். எப்படிப்பட்ட கூற்றுகள் என்று சொன்னால், அந்த இமாம்களே நமக்கு சொல்லித் தருகிறார்கள், பாடம் நடத்துகிறார்கள். நீங்கள் ஹதீஸை அமல்படுத்துங்கள், அதுவும் என்னது, சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை அமல்படுத்துங்கள். அந்த ஹதீஸுக்கு முரணாக என்னுடைய கருத்து வந்தால் என்னுடைய கருத்தை விட்டுவிடுங்கள் என்பதை நான்கு இமாம்களும் வலியுறுத்துகிறார்கள். அந்த கூற்றுகளை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இந்த நூலின் ஆரம்பத்திலே முன்னுரையிலே பதிவு செய்கிறார். காரணம் என்ன? இன்று பல பேர் தவறாக தொழுவதற்கு ஒரு முக்கியமான காரணம், நபி வழிக்கு மாற்றமாக தொழுவதற்கு முக்கியமான காரணம் என்ன? ஹதீஸை அடிப்படையாக கொண்டு தொழாமல் மத்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, நம்முடைய இமாம் இப்படிதான் சொல்லியிருக்கிறார் என்பதை ஆதாரமாக வைத்து தொழுவதுதான் பலர் தவறாக தொழுவதற்கு ஒரு முக்கிய காரணம். எனவே அந்த சிந்தனையை சரி செய்தால்தான் அடுத்து தொழுகை சரியாகும். எனவே அந்த சிந்தனை எப்படி சரி செய்வது? இன்னார் சொன்னார்கள், இன்னார் சொன்னார்கள், இந்த புத்தகத்தில் இருக்கிறது அல்லது அந்த புத்தகத்தில் இருக்கிறது, மஸ்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, நம்முடைய மஸ்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, இதையெல்லாம் விட்டுவிட்டு நபி வழி தொழுகையை நாம் ஆதாரபூர்வமான ஹதீஸில் தேட வேண்டும். ஆதாரபூர்வமான ஹதீஸை தேடி ஆதாரபூர்வமான ஹதீஸின் அடிப்படையில் தொழுகை அமைத்துக் கொண்டால் தானாக நம்முடைய தொழுகை நபி வழி தொழுகையாக இன்ஷா அல்லாஹ் ஆகிவிடும். எனவேதான் அந்த சிந்தனை சரி செய்வதற்கு அந்த இமாம்களே சொன்ன கூற்றுகளை ஷேக் அல்பானி அவர்கள் பதிவு செய்கிறார். முதலாவதாக பிரபலமான இமாம்களில், கண்ணியமான அந்த இமாம்களில் வயதில் மூத்தவர், ஆரம்பத்தில் வந்தவர் இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு கூற்று என்னவென்றால், இதா ஸஹல் ஹதீஸு ஃபஹுவ மத்ஹபி. ஹதீஸ் சஹி ஆகிவிட்டால், ஆதாரபூர்வமான வழியில் ஒரு செய்தி, ஒரு ஹதீஸ் வந்துவிட்டால் அதுதான் என்னுடைய வழிமுறை, அதுதான் என்னுடைய மத்ஹப் என்று இமாம் அபு ஹனீஃபா சொல்கிறார். எனவே பலவீனமான செய்திகளோ, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளோ, ஆதாரம் இல்லாமல் சொல்லப்பட்ட விஷயங்களோ என்னுடைய வழிமுறை அல்ல, சஹீஹான ஹதீஸ் தான் என்னுடைய வழிமுறை. இன்னொரு செய்தியில் சொல்கிறார்கள், லா யஹில்லு லி அஹதின் அன் யஅகுத பிகௌலினா மா லம் யஅலம் மின் ஐன அகத்னாஹ். எங்கிருந்து நாம் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறோம் என்று தெரியாமல் நாம் சொன்ன கருத்தை யாரும் என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஹலால் இல்லை, ஹராம். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த கருத்தை நாம் சொல்லியிருக்கிறோம், இமாம்களாக நாம் சொல்லியிருக்கிறோம் என்பதை தெரியாமல், தெரிந்து கொள்ளாமல் உங்களில் ஒருவர் என்ன செய்யக்கூடாது, நம்முடைய கருத்தை எடுத்து அமல் செய்யக்கூடாது. அது அவருக்கு ஹலால் இல்லை, ஹராம் என்று சொல்கிறார். எனவே எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று தெரிந்துதான் அமல் செய்ய வேண்டும் மாணவர்களுக்கு வலியுறுத்துகிறார்கள். இன்னொரு செய்தியிலே வேறு விதமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஹராமுன் அலா மன் லம் யஅரிஃப் தலீலி அன் யுஃப்திய பிகலாமி. எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நான் ஒரு கருத்தை சொன்னேன் என்று தெரியாமல் அந்த கருத்தை ஃபத்வாவாக கொடுப்பதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. தெரியாமல் ஃபத்வா கொடுப்பது ஹராம் என்று சொல்கிறார்கள். எனவே ஆதாரத்தை முன்னிலைப்படுத்துகிறார் இமாம் அபு ஹனீஃபா. இன்னொரு செய்தியிலே அவருடைய மாணவர் யாக்கூப், அதாவது அபு யூசுப் ரஹிமுல்லா அவர்கள், இவர் சொல்வதெல்லாம் உடனே வேகமாக அவர் எழுதும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், வைஹக் யா யாக்கூப். அபு யூசுப் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யாக்கூபே, லா தக்துப் குல்லமா தஸ்மஅ மின்னி. நான் சொல்லி கேட்பதெல்லாம், நான் சொல்லி நீங்கள் செவியேற்பதெல்லாம் எழுத்து வடிவத்திலே கொண்டு வராதீர்கள், எழுதாதீர்கள், சொல்வதையெல்லாம் எழுதிவிடாதீர்கள் இப்படி வேகமாக. ஃபைனி கத் அரர் ரஅயல் யௌம, இன்று ஒரு கருத்தை நான் சொல்வேன், அத்ருக்குஹு கதன், ஆனால் அது தவறு என்று தெரிந்து நாளை நான் அந்த கருத்தை விட்டு விடுவேன். வ அர ரஅய கதன், நாளை ஒரு கருத்தை நான் சொல்வேன். வ அத்ருக்குஹு பஅத கத், நாளை மறுநாள் அது தப்பு என்று தெரிந்த பிறகு நான் அதை விட்டு விடுவேன். எனவே வேகமாக எழுதிவிடாதீர்கள், ஒரு காலகட்டம் பார்த்து அப்ப அதற்கு பிறகு என்ன செய்யுங்கள், இமாம் அபூ ஹனீஃபா இப்படி சொன்னார் என்று அடுத்து பதிவு செய்யுங்கள், எல்லா கருத்துகளையும் எழுதிவிடாதீர்கள் என்று சொன்னார்கள். இன்னொரு செய்தியிலே இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், இதா குல்து கௌலன் யுகாலிஃபு கிதாப் அல்லாஹி தஆலா வ கப்ர ரசூலி ஃபத்ருகு கௌலி. நான் சொன்ன ஒரு கருத்து அல்லாஹ்வின் வேதத்திற்கோ அல்லது ரசூலுடைய செய்திக்கோ ஹதீஸுக்கோ முரணாக போய்விட்டால், முரணாக நீங்கள் அதை கண்டால் என்னுடைய கருத்தை விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இது இமாம் அபூ ஹனீஃபா உடைய கூற்றுகள். எனவே ஒவ்வொரு கூற்றிலும் இமாம் அபூ ஹனீஃபா வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்ன? ஹதீஸை அமல்படுத்துங்கள், குர்ஆன் ஹதீஸை அமல்படுத்துங்கள், ஆதாரம் தலீல் என்கிற அந்த ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு அமல் செய்யுங்கள். என்னுடைய கருத்தை ஆதாரமாக வைப்பது தவறு. என்னுடைய கருத்தை குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக கண்டால் என்னுடைய கருத்தை தூக்கி எறியுங்கள். இதுதான் இமாம் அபூ ஹனீஃபா இந்த கூற்றுகளிலே வலியுறுத்துகிறார். சரி, இரண்டாவது இமாம் இமாம் மாலிக் பின் அனஸ் ரஹிமஹுல்லா. இமாம் அபூ ஹனீஃபா எண்பது ஹிஜ்ரியிலே பிறந்தார்கள். இமாம் மாலிக் அவர்கள் தொண்ணூத்தி மூணு ஹிஜ்ரியிலே பிறந்தார்கள். இனி இமாம் மாலிக் அவர்கள் என்ன சொல்கிறார்? இன்னமா அன பஷர் உஹ்தி வ உஸீப், நான் ஒரு மனிதன், நான் சரியான கருத்தையும் சொல்வேன், அல்லது கருத்து சொல்லும் பொழுது தவறையும் நான் செய்வேன், தவறு இழைக்கவும் செய்வேன். ஃபந்துரு ஃபி ரஅயி, எனவே நான் சொன்ன கருத்திலே சிந்தித்து பாருங்கள். ஃபகுல்லுமா வாஃபகல் கிதாப வஸ்ஸுன்னத, என்னுடைய கருத்துகளில் எந்தெந்த கருத்தெல்லாம் குர்ஆன் சுன்னாவுக்கு பொருத்தமாக இருக்குமோ ஃபஹுது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வகுல்லு மா லம் யுவாஃபிக் அல் கிதாப வஸ்ஸுன்னத, என்னுடைய கருத்தில் எதெல்லாம் குர்ஆன் சுன்னாவுக்கு பொருத்தமாக இல்லையோ, முரண்படுகிறதோ, ஃபத்ருக்கு, அதை விட்டுவிடுங்கள். இன்னும் சில சில சமயம் அர்த்தம் சரியாக புரியாமல் அல்லது ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடைக்காத காரணத்தினால் அந்த இமாம்கள் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார்கள். ஆனால் பிற்காலத்தில் தான் அந்த கருத்து தவறு என்று தெரிய வரும். எனவே அப்படிப்பட்ட சமயத்தில் கருத்தை, இமாமுடைய கருத்தை எடுத்து குர்ஆன் ஹதீஸை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த இமாம்கள் எச்சரிக்கையாக அந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து இன்னொரு செய்தி, இமாம் மாலிக் அவர்கள் சொன்னார்கள், லைஸ அஹதுன் பஅத நபி இல்லா வயுஹத் மின் கௌலிஹி வயுத்ரக் இல்ல நபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹபரை காண்பித்து சொல்வார்கள், யாராக இருந்தாலும் அவருடைய கருத்தை சரி என்று பட்டால் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது ஒருவர் சொன்ன கருத்து தவறு என்று பட்டால் அதை விட்டுவிடலாம், ஏற்கலாம் அல்லது மறுத்துவிடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எல்லா ஹதீசுகளை, ஆதாரபூர்வமான ஹதீசுகளை எடுத்தே ஆக வேண்டும். எனவே ஹதீஸை தான் முன்னிலைப்படுத்த வேண்டுமே தவிர இன்னார் சொன்னார்கள், இந்த இமாம்கள் சொன்னார்கள் என்பது ஹதீஸை விட முக்கியமானது கிடையாது.
அதேபோல் இப்னு வஹப் என்பவர் சொல்கிறார், சமிஅத்து மாலிகன், இமாம் மாலிக் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அன் தஹ்லீலி அஸாபிஇ ரிஜ்லைனி ஃபில் வுது, வுது செய்யும் பொழுது விரல்களுக்கு மத்தியிலே கோதி கழுவுவது குறித்து, விரல்களுக்கு மத்தியில் விரல்களை விட்டு கோதி கழுவுவது குறித்து கேட்கப்பட்டது. அப்போது இமாம் மாலிக் அவர்கள் சொன்னார்கள், லைஸ தாலிக அலன் நாஸ், அது கடமை கிடையாது என்று சொன்னார்கள். கால அடுத்து இப்னு வஹப் சொல்கிறார், இது கடமை கிடையாது என்று ம சொன்ன பிறகு மக்கள் அப்படி கோதி கழுவுவதை விட்டுவிட்டார்கள். இந்த இமாம் மாலிக் சொன்ன கருத்தை கேள்விப்பட்ட பே நபர்கள் அவ்வாறு கோதி கழுவுவதை விட்டுவிட்டார்கள். அடுத்து நான் இமாம் மாலிக்கிடம் சொன்னேன், இது தொடர்பாக எனக்கு ஒரு ஹதீஸ் தெரியும், அதாவது விரல்களுக்கு மத்தியில் கோதி கழுவுவது, விரல்களை விட்டு கோதி கழுவுவது குறித்து ஒரு ஹதீஸ் இருக்கிறது, நபி அவர்கள் செய்து இருக்கிறார்கள், அது என்ன செய்தி என்று கேட்க இப்னு வஹப் அவர்கள் அந்த செய்தியை அறிவித்தார்கள். அந்த செய்தியிலே சஹாபி ஒருவர், நபித்தோழர் ஒருவர், இப்னு ஷத்தாத் அல் குரஷி அவர்கள் அறிவிக்கிறார், ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுலுகு பி ஹின்ஸரிஹி மா பைன அஸாபிஇ ரிஜ்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலின் விரல்களுக்கு மத்தியில் விரல் விட்டு கோதி கழுவியதாக நான் பார்த்தேன் என்று சொன்ன பொழுது இமாம் மாலிக் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதல் ஹதீஸ் ஹசன், ஆம், இந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ் தான். வமா சமிஅத்து பிஹி கத்து இல்ல ஸாஅ, இந்த ஹதீஸை இதற்கு முன்பு நான் கேட்டதே கிடையாது என்று சொன்ன பிறகு அடுத்து இப்னு வஹப் சொல்கிறார், அடுத்து மக்கள் எப்போதெல்லாம் விரல்களுக்கு மத்தியில் கோதி கழுவுவதை குறித்து விசாரித்தார்களோ அப்போது கோதி கழுவ வேண்டும் என்று வலியுறுத்த ஆரம்பித்து விட்டார்கள். பாருங்கள், ஹதீஸ் தான் முக்கியம், நம்முடைய கருத்து முக்கியம் கிடையாது. எப்போது நாம் சொன்ன கருத்து தவறு என்று தெரிய வருமோ உடனே அதை விட்டுவிட்டு ஆதாரபூர்வமான ஹதீஸை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இமாம்கள் நமக்கு சொல்லித்தந்த வழிமுறை. ஆனால் இன்று இதே இமாம்களுடைய பெயரை சொல்லி, மத்ஹப் என்கிற பெயரை சொல்லி ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் வந்த பிறகும் அதை விட்டுவிட்டு மத்ஹபில் உள்ள ஃபத்வாக்களை அடிப்படையாக கொண்டு தொழுகிறார்கள் பல மக்கள். அடுத்து இமாம் ஷாஃபிஐ, மூன்றாவதாக இமாம் ஷாஃபிஐ, இவர்கள் பிறந்தது நூத்தி எண் நூத்தி ஐம்பது ஹிஜ்ரி, ஒன் பிப்டி ஹிஜ்ரி. இமாம் ஷாஃபிஐ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், மா மின் அஹதின் இல்லா وتذهب عليه سنة لرسول الله صلى الله عليه وسلم وتعزب عنه. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ரசூலுடைய சில ஹதீசுகள் போய் சேரும், சில ஹதீசுகள் போய் சேராது. குறிப்பாக இமா அந்த இமாம்கள் வாழ்ந்த காலகட்டத்தை யோசித்து இந்த கூற்றுகளை புரிந்து கொள்ளுங்கள். இந்த இமாம்கள் வாழ்ந்த காலகட்டம் எது? இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக் அவர்கள் வாழ்ந்த காலகட்டம். அந்த காலத்தில் ஹதீசுடைய நூல்கள் அதிகம் கிடையாது. அப்போதுதான் ஹதீஸ் நூல்கள் தொகுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஹதீஸ் நூல்கள் எல்லா நூல்கள் கிடையாது. தேவையான எல்லா ஹதீஸும் உடனே அவர்களுக்கு கிடைத்து விடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஹதீஸுகள் தொகுக்கப்பட்ட காலகட்டம் அது. எனவேதான் இமாம் ஷாஃபி சொல்கிறார், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ரசூலுடைய சில ஹதீஸுகள் கிடைத்திருக்கும், சில ஹதீஸுகள் மறைந்திருக்கும், அதாவது அவருக்கு கிடைத்திருக்காது. ஃபமஹ்மா குல்து மின் கௌலின் அவு அஸ்ஸல்து மின் அஸ்லின் ஃபீஹி அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிலாஃபு மா குல்த் ஃபல் கௌலு மா கால ரசூலுல்லாஹ் வஹுவ கௌலி. நான் எந்த ஒரு கருத்தை சொல்லியிருந்தாலும் அல்லது எந்த ஒரு சட்டத்தை ஒரு விதிமுறையாக ஒரு விதிமுறையை ஒரு சட்டத்தை நான் சொல்லியிருந்தாலும் ஒரு கருத்தை நான் பதிவு செய்திருந்தாலும் அந்த கருத்தானது அல்லது நான் சொன்ன அந்த விதிமுறை அந்த சட்டமானது நபிகள் நாயகமுடைய ஹதீஸுக்கு முரணாக இருந்தால் ஃபல் கௌலு மா கால ரசூலுல்லாஹ், ரசூல் சொன்ன பேச்சு தான் பேச்சு, ரசூல் சொன்ன கருத்து தான் கருத்து, என்னுடைய கருத்தை விட்டுவிடுங்கள். வஹுவ கௌலி, ஆம் ரசூல் சொன்ன கருத்து தான் அடுத்து என்னுடைய கருத்து. தெரியாமல் நான் ஒரு கருத்தை சொல்லியிருப்பேன், ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் என்னுடைய கருத்துக்கு முரணாக சென்று விட்டால் ரசூலுடைய கருத்து தான் கருத்து, ரசூலுடைய ஹதீஸ் தான், ரசூலுடைய பேச்சு தான் பேச்சு, அடுத்து யாருடைய பேச்சுக்கும் இடம் கிடையாது. அவ்வாறு ரசூலுடைய ஹதீஸ் வந்த பிறகு அதுதான் இமாம் ஷாஃபியுடைய கருத்து என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்கிறார். இன்னொரு கருத்திலே இமாம் ஷாஃபி சொல்கிறார்கள், அஜ்மஅல் முஸ்லிமூன அலா மன் இஸ்தபான லஹு சுன்னத்துன் அன் ரசூலில்லாஹ் லம் யஹில்ல லஹு அன் யதஅஹா லிகௌலி அஹத். அறிஞர்கள் எல்லோரும் ஏகோபித்த கருத்தாக இருக்கிறார்கள். எந்த விஷயத்திலே? ரசூலுடைய ஒரு ஹதீஸ் தெளிவாக கிடைத்த பிறகு, ரசூலுடைய ஒரு வழிமுறை தெளிவான பிறகு அதை விட்டுவிட்டு பிறருடைய கருத்தை அமல்படுத்துவது யாருக்கும் ஹலால் இல்லை, ஜாயிஸே கிடையாது என்பதிலே அறிஞர்கள் ஏகோபித்த கருத்தாக இருக்கிறார்கள் என்று இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார். எனவே ஆதாரபூர்வமான ஹதீஸ் வந்த பிறகு மஸ்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, இமாம் அபூ ஹனீஃபா இப்படிதான் சொன்னார்கள், ஷாஃபி மஸ்ஹபில் இப்படிதான் இருக்கிறது என்று சொல்லி ஆதாரபூர்வமான ஹதீஸை விட்டுவிட்டு இமாம் சொன்ன கருத்தை அடிப்படையாக கொண்டு இல்லை பலவீனமான ஹதீஸை அடிப்படையாக கொண்டு அமல் செய்தால் இது தவறா சரியா என்பதை மனசாட்சியோடு நாம் என்ன செய்ய வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு செய்தியிலே இமாம் ஷாஃபிஈ அவர்கள் சொல்கிறார்கள், இத வஜத்தும் ஃபி கிதாபி ஹிலாஃப சுன்னத்தி ரசூலில்லா ஃபகூலு பிசுன்னதி ரசூலில்லா வதஉ மா குல்த். என்னுடைய நூலிலே, என்னுடைய புத்தகத்திலே ரசூலுடைய ஹதீஸுக்கு முரணாக ஏதாவது ஒரு கருத்தை நீங்கள் கண்டால் ரசூலுடைய சுன்னாவை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னுடைய கருத்தை விட்டுவிடுங்கள்.
இன்னொரு செய்தியிலே இமாம் ஷாஃபிஈ அவர்களை சொல்கிறார், ஃபத்தபிஊஹா, ரசூலுடைய சுன்னாவை பின்பற்றுங்கள். வலா தல்தஃபிது இலா கௌலி அஹத், யாருடைய கருத்தையும் நீங்கள் அடுத்து திரும்பி பார்க்க தேவையில்லை. ஹதீஸ் வந்த பிறகு ஹதீஸ் தான் முக்கியம். இன்னொரு செய்தியிலே இமாம் அபு ஹனீஃபா சொன்ன அதே கூற்றை இமாம் ஷாஃபிஈ அவர்களும் சொல்லியிருக்கிறார். இதா ஸஹல் ஹதீஸு ஃபஹுவ மத்ஹபி, சஹீஹான ஹதீஸ் வந்துவிட்டால் அதுதான் என்னுடைய மத்ஹப், அதுதான் என்னுடைய வழிமுறை. இன்னொரு பல கூற்றுகளை இமாம் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இமாம் ஷாஃபிஈ சொன்ன கூற்றுகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு சில கூற்றுகளை மட்டுமே நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு இடத்தில் இமாம் ஷாஃபிஈ அவர்கள் சொல்கிறார்கள், குல்லு மஸ்அலத்தின் ஸஹ ஃபீஹா அல் கபரு அன் ரசூலில்லாஹ் இன்த அஹ்லி நக்லி பிஹிலாஃபி மா குல்த் ஃபஅன ராஜிஉன் அன்ஹா ஃபி ஹயாத்தி வ பஅத மமாத்தி. நான் சொன்ன ஒரு கருத்துக்கு முரணாக ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் வந்துவிட்டால் என்னுடைய வாழ்க்கையிலும் நான் சொன்ன அந்த கருத்தை வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன், இறந்த பிறகும் நான் அந்த கருத்தை வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன். ஹதீஸ் தான் முக்கியமானது என்று சொல்கிறார்கள். இன்னொரு செய்தியிலே சுப்ஹானல்லாஹ் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள், கவனியுங்கள். சொல்கிறார்கள், இதா ரஅய்துமூனி அகூலு கௌலன் வகத் ஸஹ அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிலாஃபுஹு ஃபஅலமு அன்ன அக்லி கத் ஸஹப். நான் சொன்ன ஒரு கருத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹான ஹதீஸுக்கு முரணாக நீங்கள் கண்டால், நீங்கள் பார்த்தால் தெரிந்து கொள்ளுங்கள், அந்த கருத்தை சொல்லும் பொழுது என்னுடைய அறிவு என்னிடம் இருந்திருக்கவில்லை, என்னுடைய அறிவு போய்விட்டது, பைத்தியம் பிடித்து விட்டது என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்னொரு செய்தியிலே சொல்கிறார்கள், குல்லுமா குல்து ஃபகான அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிலாஃபு கௌலி மிம்மா யஸஹ் ஃபஹதீசுன் நபி அவுலா ஃபலா துகல்லிதுனி. நான் சொன்ன ஒரு கருத்து ரசூலுடைய சஹீஹான சஹீஹான செய்தி என்று ஆங் ஆங்காங்கே இமாம் ஷாஃபி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். சஹீஹான ஹதீஸ் தான் ரசூலுடைய ஹதீஸ். எனவே சொல்கிறார்கள், சஹீஹான ஹதீஸுக்கு முரணாக என்னுடைய கருத்தை நீங்கள் கண்டால் ரசூலுடைய ஹதீஸ் தான் மேலானது. ஹதீசுன் நபி அவுலா, அதுதான் நமக்கு மேலானது. என்னை கண்மூடித்தனமாக நீங்கள் பின்பற்றாதீர்கள், எனக்கு தக்லீது செய்யாதீர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த இமாம்களுடைய பெயரை சொல்லி தக்லீத் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய மக்கள் எங்கே? இந்த இமாம்களே சொன்ன கூற்றுகள் எங்கே? சம்மந்தமே கிடையாது. இவர்கள் சொல்வார்கள் இமாம்களை தக்லீத் செய்ய வேண்டும். ஆனால் இமாம்கள் சொல்கிறார்கள் கண்மூடித்தனமாக என்னை பின்பற்றாதீர்கள், தக்லீத் செய்யாதீர்கள் என்று. அடுத்து இமாம் அஹ்மத் பின் ஹம்பல். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அநேகமாக ஒன் சிக்ஸ்டி நைன் ஹிஜ்ரியில் பிறந்தவர். நான்காவது வரிசையில் நான்காவதாக வரக்கூடிய இமாம். இவர்கள் சொன்ன ஒரு சில கூற்றுகளை பார்க்கலாம். ஒரு செய்தியிலே இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் சொல்கிறார்கள், லா துகல்லிதினி ولا تقلد مالكا ولا الشافعية ولا الأوزاعية ولا الثورية وخذ من حيث أخذوا. நீ என்னை கண்மூடித்தனமாக பின்பற்றாதே, என் என் எனக்கு நீ தக்லீத் செய்யாதே.
மாலிக் இமாமை தக்லீத் செய்யாதே, ஷாஃபிஇ இமாம், அவுசாஇ, சௌரி, சுஃபியான் சௌரி இவர்களையும் நீ தக்லீத் செய்யாதே, கண்மூடித்தனமாக பின்பற்றாதே. மாறாக வஹுத் மின் ஹைசு அஹது, இவர்கள் எங்கிருந்து கொள்கையை இபாதத்துகளை எடுத்துக்கொண்டார்களோ, அதாவது குர்ஆன் சுன்னா, அங்கிருந்து நீயும் எடுத்துக்கொள் என்று மாணவர்களை பார்த்து சொல்கிறார். இன்னொரு இடத்திலே சொல்கிறார்கள், லா துகல்லித் தீனக அஹதன் மின் ஹாவுலா, இந்த இமாம்களில் எந்த இமாமையும் நீ என்ன செய்ய தேவையில்லை, தீனுடைய விஷயத்திலே, மார்க்க விஷயத்திலே கண்மூடித்தனமாக, அதாவது ஆதாரம் அறியாமல் பின்பற்ற தேவையில்லை, பின்பற்றாதே. மா ஜாஅ அனின் நபி வ அஸ்ஹாபிஹி ஃபஹுத் பிஹி, நபியிடம் இருந்து நபி தோழர்களிடம் இருந்து என்ன வந்திருக்கிறதோ அதை நீ பற்றி பிடித்துக்கொள். சும்ம தாபிஈன பஅது, அதற்கு பிறகு தாபிஈன்களுக்கு முக்கியத்துவம் தா. அர்-ரஜுலு ஃபீஹி முஹய்யர். எனவே ரசூல் சஹாபாக்கு பிறகு தாபியின், தபு தாபியின் இவர்கள் ஏதோ செய்தார்கள், ஏதோ சொன்னார்கள் வந்தால் அங்கு நமக்கு சாய்ஸ் உண்டு, அங்கு ஆய்வு செய்து சிறந்ததை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நபிகள் நாயகம் சொன்னதாக, சஹாபா சொன்னதாக வரும் பொழுது அதற்கு தான் நாம் முன்னுரிமை தர வேண்டும். இன்னொரு இடத்தில் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் சொல்கிறார்கள், ரஅயுல் அவுசாஇ வ ரஅயு மாலிகின் வ ரஅயு அபி அபி ஹனீஃபத குல்லுஹு ரஅய். இமாம் அவுசாஇ சொன்னது, இமாம் மாலிக் சொன்னது, இமாம் அபு ஹனீஃபா சொன்னது எல்லாமே கருத்துகள். இதெல்லாம் என்னது? கருத்துகள். வஹுவ இந்தி சவா, எல்லாமே என்னுடைய பார்வையில் சமமானது. வ இன்னமல் ஹுஜ்ஜத்து ஃபில் ஆசார், ஆதாரம் என்று சொன்னால் அது என்னது? ஆசாரில் தான் ஆதாரம் இருக்கிறது. ஆசார் என்று சொன்னால் ஹதீசுகள், செய்திகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன, சஹாபா சொன்ன செய்திகளை ஆசார் என்று சொல்வார்கள். எனவே அதுதான் ஆதாரம். அதற்கடுத்து இமாம் அபூ ஹனீஃபா சொன்னது, இமாம் மாலிக் சொன்னது, இதெல்லாம் கருத்துகள். அந்த கருத்து சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். இன்னொரு செய்தியில் இமாம் அபு இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் சொல்கிறார், மன் ரத்த ஹதீஸ ரசூலில்லாஹ் ஃபஹுவ அலா ஷஃபா ஹலகா. எவன் ஒருவன் ரசூலுடைய ஆதாரப்பூர்வமான ஹதீஸை விட்டு விடுகிறானோ, மறுத்து விடுகிறானோ, அவன் அழிவின் முனையிலே நின்று கொண்டிருக்கிறான், அழிவில் விழக்கூடியவன். எனவே அன்பானவர்களே, இமாம்கள் இமாம்கள் மத்ஹப் மத்ஹப் என்று சொல்லி ஆதாரப்பூர்வமான ஹதீஸில் சொல்லப்பட்ட வழிமுறையில் தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளாமல் தவறுதலாக தொழக்கூடியவர்கள் இமாம்களுடைய இந்த கூற்றுகளை கவனிக்க வேண்டும். இந்த இமாம்கள் தன்னுடைய வழிமுறையை, தன்னுடைய ஃபத்வாவை அல்லது தன்னுடைய மத்ஹப், மத்ஹப் என்று சொன்னாலே வழிமுறைதான், அதை பின்பற்றுங்கள் என்று வலியுறுத்துகிறார்களா அல்லது ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை பின்பற்றுங்கள் என்று வலியுறுத்தினார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். எனவே இந்த இமாம்கள் இந்த மார்க்கத்துக்கு என்ன சேவை செய்ய வேண்டுமோ சரியான முறையில் அந்த சேவையை செய்து தெளிவான வழிகாட்டுதல்களையும் உபதேசங்களையும் மக்களுக்கு கொடுத்து விட்டு அல்ஹம்துலில்லாஹ் சென்று விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான கூலியை தருவான். ஆனால் அந்த இமாம்களுடைய பெயரை சொல்லி நாம் ஆதாரபூர்வமான ஹதீஸை விட்டுவிட்டு இமாம் அபூ ஹனீஃபா இப்படிதான் சொல்லியிருக்கிறார், இமாம் ஷாஃபி இப்படிதான் சொல்லியிருக்கிறார்கள், ஹனஃபி மத்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, ஷாஃபி மத்ஹபில் இப்படிதான் இருக்கிறது என்று சொல்லி ஹதீஸுக்கு முரணாக நாம் தன்னுடைய இபாதத்துகளை அமைத்துக் கொள்வோமேயானால் நாம் தான் குற்றவாளி, அந்த இமாம்கள் குற்றவாளிகள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டு ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய இபாதத்துகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதில் ஒரு இபாதத் தொழுகை. எனவே இந்த நூலிலே சிஃபத்து ஸலாத்தின் நபி என்கிற இந்த நூலிலே ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டுதான் தொழுகை முறையை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே அந்த தெளிவான சான்றுகளின் அடிப்படையில் நாம் நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.